Hi friends, welcome to Annam Aakaram Kitchen. Friends, நம்ம இன்றைக்கி ஹெல்த்தியாகவும் சிம்பிளாகவும் இருக்கிற மாதிரி ராகி சாக்லேட் கேக் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இந்த ரெசிபி கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம இந்த சிம்பிளான ரெசிபியை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம நண்பர்கள் எல்லார்கிட்டையும் ஒரு அன்பான வேண்டுகோள், நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோ அடுத்தடுத்து உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். இப்போ இதுக்கு ஒரு சின்ன பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கலாங்க. உங்களுக்கு இனிப்பு வந்து கொஞ்சம் அதிகமாக வேணும்னா நீங்கள் 1.25 கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இதில் 3 டீஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இதை வந்து நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதை வந்து வடிகட்டி வச்சிடலாங்க. இப்போ இதை வந்து நல்லா ஆறி வரணுங்க. இப்போ இது இருக்கட்டும். நீங்கள் வந்து கேக் வந்து எந்த பாத்திரத்தில் ஊற்றி எடுக்கிறீங்களோ அந்த பாத்திரத்தை எடுத்துக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி கப் கேக் மாதிரி செய்கிறங்காட்டி சின்ன சின்ன கப்பு அந்த மாதிரி எடுத்துருக்கேங்க. இதில் வந்து எண்ணெய் வந்து தடவி எடுத்துக்கலாம். இன்னும் நம்மளுக்கு கேக் வந்து ஈஸியாக வரணும், அதுக்காக வந்து நம்ம மேலே கொஞ்சம் கோதுமை மாவு வந்து இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாங்க. நம்மளுக்கு கேக் எடுக்கும்போது ஈஸியாக வந்துடும். இப்போ நம்ம ரெடி பண்ணி எடுத்து வச்சாச்சு. இப்போ இது இருக்கட்டும். ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் அரை கப் அளவுக்கு வாசனை இல்லாத எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம ஆற வச்சு வச்சுருந்த ஜாங்கிரி சிரப் வந்து இது கூட சேர்த்துக்கலாம். இது கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நம்மளுக்கு எண்ணெயும் அந்த வெள்ளை தண்ணியும் வந்து நல்லா கரைஞ்சி வந்துடணும். அது கூடவே அரை கப் அளவுக்கு புளிப்பில்லாத தயிர் சேர்த்துட்டு இதையும் நல்லா கலந்து எடுத்துக்கலாம். கலந்து விட்டுட்டு நம்ம இது கூட மாவு சேர்த்துக்கலாங்க. இந்த மாதிரி சின்னதாக ஒரு சல்லடை வச்சுக்கோங்க. அதில் 1 கப் அளவுக்கு ராகி மாவு, 1 கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கோங்க. இது கூடவே 3 டீஸ்பூன் அளவுக்கு கொக்கோ பவுடர் சேர்த்துக்கலாங்க. 1 டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர், அரை டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா, கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம நல்லா சலிச்சு எடுத்துக்கலாம். இப்போ நல்லா சலிச்சு எடுத்ததுக்கப்புறமா இது கூடவே அரை கப் அளவுக்கு காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து எடுத்துக்கலாம். கட்டிகள் இல்லாமல் நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. உங்களுக்கு ரொம்ப கெட்டி பதமாக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு 2லேருந்து 3 டீஸ்பூன் அளவுக்கு திரும்பவும் பால் கொஞ்சம் சேர்த்துட்டு நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து நம்ம கேக் பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இதில் வந்து அரை கப் அளவுக்கு இருக்கிற மாதிரி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம நல்லா தட்டி விட்டுறலாம். இப்போ இது இருக்கட்டுங்க. இப்போ குக்கர் வச்சுட்டு அதுக்கு மேலே ஒரு ஸ்டாண்ட் வச்சு அதுக்கு மேலே சின்னதாக ஒரு தட்டத்தை வச்சுக்கலாங்க. இதை வந்து ஒரு 10 நிமிஷம் வந்து நம்ம முன்னாடி சூடு பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். ஒரு 10 நிமிஷம் சூடானதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த கேக் டின்னை வந்து நம்ம மேலே வச்சுக்கலாங்க.
இப்போ இதை க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு 25 நிமிஷம் லோவிலேருந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இது பாத்திரம் வந்து கொஞ்சம் சின்ன பாத்திரமாக இருந்தங்காட்டி சீக்கிரமாக வெந்து வந்துருச்சுங்க. நீங்கள் வேகலைன்னா திரும்ப கூட ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. உங்கள் பாத்திரத்தோட அளவு பொறுத்து வேகிற டைம் வந்து கண்டிப்பாக மாறுபட்டு வரும். இப்போ நல்லா வெந்ததுக்கப்புறமா கேக் எடுத்து ஃபுல்லாக ஆறுனதுக்கப்புறமா நம்ம வந்து வெளியே எடுத்துக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். வீட்டில் இருக்கிற குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூடயும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.